வணக்கம். வாங்க, நாங்கள் தான் Veeva Shanu பேசுகிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போதும், அதே இவ்வளோ கிளாரிட்டி.
ம்.
ஆ. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? Night tiffin? நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ தான் உக்காந்துட்டு இருக்கிறோம். உந்தில் லைவ் எடுப்பப்பா.
வரமாட்டேங்குது.
தா, நான் எடுக்கிறேன், கொடு. எனக்குமே அதை இதை வந்துச்சு என்னாமி. இது தாமி லைவு.
இப்போதான் இப்போதான் வந்துச்சு.
பட்டுன்னு வந்துச்சா? லைக் போடு.
இப்போதான் வந்துச்சு.
ரெண்டு காமிக்குதா? ஒன்று காமிக்குதாமி உனக்கு?
ஒன்று இதானே?
ஆமாம். இல்லை, எனக்கு ரெண்டு காமிச்சது. இப்போது இங்கே ஒரு ஸ்டாண்ட் இல்லை, நிற்கிற போல ஒரு ஸ்டாண்ட் வந்து.
அந்த ஸ்டாண்ட் எங்க? சின்னது.
இது அதான் உடச்சிட்டான் குழந்தை.
சின்ன ஸ்டாண்ட் அது வைக்கலாமே. ஒஸ்டானா?
ம்.
என்னது இப்போ வாங்கணும் புதுசு அதுவா?
செல்ஃபி ஸ்டிக்கா?
ஆ ஆ.
அதே இருக்குது பத்திரமா.
அது எங்க இருக்குது?
வயசாண்டே சொல்லு.
டேய் விக்ரம், இங்க வா.
இந்த நான் மியூட். ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, வாங்க. என்ன சாப்பிட்டீங்க?
பலூன் சலாம்.
பலூன் சலாம். ஹாய் ஹாய் அக்கா, ஹவாரியூன்றாங்களா?
ஆமாம்.
ஹாய் தம்பி, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை. என்ன சாப்பிட்டீங்க நைட்டு டின்னரு? நிற்குமா பாப்பா அந்த ஸ்டாண்டிங்க? ஓகே அக்கா அப்படின்றாங்க. ஓகே தம்பி.
மியூட் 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 பண்ணா. டேய், அவனுக்கு ரெண்டு பேரும் போய் படுக்க சொல்லா. டேய், நீ போடா.
இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. காத்து சலு சலுன்னு.
ஃபஹத் அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
ஃபஹாத் சாப்பிட்டோம் ஃபஹாத், நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ஃபஹாத்? நாங்க இந்த மாரி டைம் தான் எங்களுக்கு கிடைச்சது லைவ் போடுறதுக்கு. எல்லாம் லைவ் போடுறதுக்கு முன்னாடி போஸ்ட் போடுங்க அப்படின்றாங்க. போஸ்ட் போட முடியலையே, என் போட்டுட்டு போகாம போனா கஷ்டமா இருக்கும்ல. அதனால நேரம் கிடைக்கும் போது நம்ம போட்டா வர போறாங்க.
போய் படு போ.
பவுடர் அடி சொல்லி போ.
அம்மா, அவ நல்லா அடிப்பாம்மா.
நீ போப்பா, நான் போயிருப்பா.
பாக்குறேன்ப்பா.
ஃபஹத் என்னன்னா
நம்மளோட ஸ்டாண்டு பாருங்க, செல்ஃபி ஸ்டிக்கு. செல்ஃபியும் எடுத்துக்கலாம் இந்த ஸ்டிக்கு.
என்னென்ன அனுப்புனா கமெண்ட் போட்டா எடுத்த போஸ்ட் போடுங்களா பார்த்தா.
உங்களோட கமாண்டு தானே, ஏதோ இருங்கப்பா.
கேமரா.
ஓகே, நான் எடுத்துட்டேன்.
குடு
முடிஞ்ச உடனே போடுறேன் கமாண்டு போஸ்ட்.
குடுமா, ஃபோனை குடுமா.
ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் அசைய தான் செய்யும். இது நல்லா இருக்குதே.
இந்த
ஏய், கிளாரிட்டியா இருக்குது.
அந்த பட்டன் அடிப்பா.
இப்போ உங்களுக்கு அசையாது, அழகா நின்னுச்சு ஸ்டாண்டு. பரவாயில்ல, இந்த வெயிட்டு தாங்குது பாப்பா இந்த ஃபோனுக்கு.
கேமராவே தாங்குவாங்க.
உண்மையாவே சூப்பரா இருக்குது பாப்பா இது. கொசுபேட் எடுத்துன்னு அடிச்சலாம். அம்மா அடிக்கிறேன். இப்போ உனக்கு பவுடர் எடுத்துட்டு வா, அப்படியே அடிச்சு விடுறேன் அம்மா.
போஸ்ட் போட்டிங்களா? அதை பார்த்தேன்றார் அவர். சும்மா தான் ரூமில் இருக்கேன் அப்படின்றார் ஃபஹத்.
அப்படியா தம்பி, சாப்பிட்டீங்களா? ஆமாப்பா, போஸ்ட் போட்டிருந்தேன். இப்போ எல்லாரும் போடுறாங்க இல்லையா, அதனால போட்டேன் நானுமே. என்
இனிய இரவு வணக்கம். குடியரசு குடியரசு.
குடியரசு குடியரசு இனிய மாலை இரவு வணக்கம்.
ஏய், இரவு வணக்கம்.
சாரி சாரி, மாலை என்கிட்ட இரவுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? வாங்க நம்ம லைவுக்கு. சாச்சிக்கமே ஃபோனுக்கு பாதுகாப்பா?
உழாது உழாது.
இல்லை, நல்லா இருக்குது பாப்பா இது உண்மையாவே. இப்போ நம்ம வீடியோ பண்ணனாலும் உட்காந்து அழகா பண்ணலாம் போல இருக்குதுல்ல.
ஆமாம்.
உண்மையாவே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டயர்டாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவு போடணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு போட்டோம்.
ஜஹூ பர்லி ஜி
ஜவு பர்லி ஜி ஹாய் அப்படின்றாங்க.
ஹாய் சொல்கிறார்.
ஹாய் ஹாய்ப்பா.
இந்த மாதிரி சொல்லாத நான்.
உங்களுக்கு.
ம்.
குடியரசு, நீங்கள் எந்த ஏரியா அப்படின்னு கேட்குறாரு.
சென்னை சென்னை அண்ணா. நீங்கள் எந்த area?
Vijayaraj, hi brother sister அப்படின்றார்.
என்ன பேர் சொன்ன?
விஜயராஜ்.
விஜயராஜ், ஹாய் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
குடியரசு திருவள்ளூர். நீங்கள் எந்த ஏரியா இருந்துக்கு திருவள்ளூர் அனுப்பிச்சிக்கிறார்.
திருவள்ளூர்.
பேட் எடுத்துகிட்டு வரலையா?
எடுத்துட்டு வர சொல்லு.
ஏய் விக்ரம், கொசு பேட் எடுத்துன்னு ஏன் போய் போடுங்க போங்க.
ம், உக்கார், நான் அடிக்கிறேன், உக்கார். குடு குடு, இங்கேயே இருக்குது பாரு, சுற்றுது பாரு, எவ்வளோ கொசு உங்ககிட்டயே.
இந்த சின்ன சின்ன கொசு தான் ரொம்ப மோசமாக கடிக்கும்.
சின்னதில்லை பாப்பா, பெருசாக தான் ஆகுது.
அந்த கருப்பு கொசு தான்.
நீ பவுடர் அடிச்சுட்டு தயவு செஞ்சு உள்ளே போயிடுறேன். நான் லைவ் போடும்போது ரொம்ப வேணும்ன்ட்டு டிஸ்டர்ப் பண்ணுவேன். நீ வந்து பவுடரே இல்லை இதில். பவுடர் இப்படி அடிக்கிறது? இந்தா கொஞ்சம் பவுடர் போட்டு நேற்றணும்.
அது போய் டப்பா. ஃபோர்த்து லைக் ஓகேவா அப்படின்றார்.
Fourth light.
Anuraj Bangalore hi சொல்கிறார்.
ஹாய் அண்ணா, வாங்க. பெங்களூர்ல எந்த இடத்துல இருக்கிறீங்க? கொசு கடிக்குது நமக்கு. கொசு கடியில உட்காந்து லைவ் போடுறோம்.
பின்னாடி பின்னாடி.
பழனிசாமி அப்பாவா அது?
ஆமாம் ஆமாம்
ஆ,
ஆமாம், அவரே தான்.
அவர் இனிஷியல் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். எப்படிப்பா இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? பரவாயில்லையே, கரெக்டாக லைவ்ல வந்துட்டீங்களே. ஆத்தா எப்படி இருக்கிறாங்க?
தூங்கல.
ஆட்டுக்குட்டிலாம் எப்படி இருக்குது? சாப்பிட்டீங்களா? உங்களோட கார சட்னி கொஞ்சம் பார்சல் கொடுத்து அனுப்பலாம்ல எங்களுக்கு. நானும் சாப்பிடுவேன்ல.
Anuraj music Majestic Mandir mall அப்படின்னு போட்டிருக்காரு.
நானே
மியூசிக் மதர்ஸ்டிக் மந்திர்லாம் என்ன?
மெஜஸ்டிக் மந்திர் மால் அப்படின்னு
மந்திர் மால்லாம் என்ன பிரதர்? ஒண்ணுமே புரியலையே. பிரதரா சிஸ்டரான்னு தெரியல.
அனைவரும் நலம், பெண்கள் நலம், நாங்கள் சாப்பிட்டு விட்டோம் அப்படி.
எங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து விடுங்களேன். எனக்கு கார சட்னி தான் வேணும், வேற எதுவுமே வேண்டாம். கார சட்னியும் அந்த நாட்டு சர்க்கரை தயிர் கொடுத்து அனுப்புங்க. அங்க உங்க ஏரியால கிடைக்கிற மாரி நாட்டு சர்க்கரை நம்ம மெட்ராஸ்ல கிடைக்காது. சென்னையா? சென்னையில கிடைக்காது.
கைத்துக்குப்பா
பவுடர் போட்டுன்னு போய் கம்முன்னு படுத்துடணும்டா சொல்லணும்னா.
நான் கேம் பண்ணணும்.
அனீஷ், நாளைக்கு ஸ்கூல் போகணும், ஞாபகம் வச்சுக்கோ, புரியுதா?
ஆ, நான் ஏந்துக்கும்பா.
இன்னைக்கே ஒரு மட்டை போட்டாரு, ஸ்கூலுக்கே போல.
அதிகமாக மொட்டை போட்டு சொல்கிறேன்.
வீரபாண்டியன் ஆண்டி ஆண்டி ஆண்டின்னு அனுப்பிச்சிக்கிறாரு. ஹாய் தம்பி.
வீரபாண்டியன் ஆன்ட்டின்றீங்க, சின்ன புள்ளியா பெரியவரான்னு தெரில. சின்ன புள்ளந்தா சொல்லு செல்லக்குட்டி, பெரியவருன்னா சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க அங்கிள்.
பழனிசாமி, உங்கள் வீட்டில் இன்று என்ன ஸ்பெஷல்னு கேட்குறாரு.
அப்பா கார சட்னி தான்ப்பா சாப்பிட்டோம். மதியானம் வந்து கோவக்காய் பொரியலும் தயிர் தாளிச்ச தயிராக சாப்பிட்டோம். ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்றதுனால. இன்னைக்கு வந்து கார சட்னியும் தோசை சுட்டு சாப்பிட்டோம். இருந்தாலும் உங்களோட கார சட்னி மாரி வராது இல்லப்பா. அதுதான்.
எப்படியும் எத்தனை வருஷம் ஆயிருக்கும் பார்த்தவரை? ஒரு வருஷம் மேலே இருக்கும்ல?
1.5 வருஷம் ஆயிடுச்சு.
1.5 வருஷம் ஆயிடுச்சுல்ல?
எங்க உங்களை பார்க்க வரணும்னு தான் நினைக்கிறோம்.
அவர் சென்னை வரேன்னாரு, வரல.
நாங்க வர டைம்ல நீங்க வர மாட்டேன்றீங்க, நீங்க வர டைம்ல நான் வர மாட்டேன்றேன். போன வருஷம் சொன்னீங்க 5ஆம் மாசம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாசம் 5ஆம் மாசமே போய் 7ஆம் மாசமே வந்துருச்சு.
வீரபாண்டி
வரலாம்ல எங்க வீட்டுக்கு? ஏன்பா?
வீரபாண்டியன் மறுபடியும் ஹாய் ஆண்டி, ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்கிறாரு.
வீரபாண்டி ஹாய் அங்கிள் சொல்லுங்க.
Natraj yes, hi hi
Hi hi.
Natraj.
இதுல இப்படி ஒண்ணு இப்போ கூட வருது பாப்பா, பின்னாடி ஒரு லைட் இருக்கிற மாதிரி வெளிச்சமா அந்த போலலாம் வருது இப்போ.
ம்
ம். ஆஹா, நானும் ஒரு வீடியோல தான் பார்த்தேன். ஆனா அது கொஞ்சம் காஸ்ட்லி. அது இப்போ பார்க்லலாம் வீடியோ எடுக்கிறாங்களே, இப்படியே வச்சுக்கிட்டே இப்படியே ஃபோனில்.
ம் ம்.
உண்மையாவே ரொம்ப அழகாகுது.
சூப்பர் லிப்பா. ஏன் பிரதர்?
ஹரிக்குமார்.
ஹரிக்குமார் அண்ணா, என்ன எப்படிலாம் கமெண்ட் பண்றீங்க? தப்பு தப்பு தப்பு.
பழனிசாமி அப்பா பார், எனக்கு சென்னை வர வேண்டிய வேலையே இல்லை. அனைவரும் குடி வந்து விட்டார்கள் இங்கு.
பார்த்தீங்களா? அப்போ நாங்கள் தான் வரணும் உங்களை பார்க்கறதுக்கு. அந்த பிஸ்னஸ் இன்னும் நாங்கள் விடலப்பா, அது பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிப்பாட்டி இருக்கிறேன். நான் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு வந்து போடுவேன். நான் வருவேன் வருவேன் கண்டிப்பாக பார்க்கறதுக்கு. வந்தேன்னா நான் ஈரோடு வந்து உங்களை எப்படி உடம்பு சரியில்லை வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட கஷ்டமாகுது. ஈரோடு வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் கால் பண்ணீங்கன்னா வந்து உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன்னா கண்டிப்பாக கால் பண்ணுறேன். நீங்கள் வேணா வந்துடுறீங்களா?
ஃபஹத் இல்லை, ஏற்கனவே போட்டிருந்தீங்க, அதை சொன்னேன் போட்டிங்களான்னு.
சரிப்பா சரிப்பா தம்பி. ஆமாம், நான் வந்து நேற்று தான் போட்டேன். அது நேற்று ஞாயிற்றுக்கிழமை போட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானே பண்ணீங்க, லைவில் வந்தீங்க. அன்றைக்கி தான் நாங்கள் லைவ் போட்டது. அந்த எடுத்து நான் அப்படியே இது பண்ணேன் இன்ஸ்டாலேயே.
டேய் விக்ரம், தண்ணி கொஞ்சம் எடுத்துன்னு வாயேன்.
இது கொஞ்சம் சார்ஜ் பண்ணுங்கப்பா, கம்மியாயிடுச்சு.
அப்புறம் ஒழுங்காக போய் படுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இந்த சிறக்குட்டிங்க வேற ரொம்ப தொல்லை பண்ணின்னு இருக்குதுங்க. அங்கன்ட்டு இங்கன்ட்டு போயிட்டுக்கிட்டு நம்மள லைவு கூட ஒழுங்கா படிக்க விட மாட்டேங்குதுங்க. பாய் பாய்ன்றாரு.
ம்
பாய்ப்பா, பத்திரமா தூங்குங்க, உடம்பு பார்த்துக்குங்க பத்திரமா. ஆத்தாவை நான் கேட்டதா சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் லைவ் செம்மையா இருந்ததுல்ல.
ம்
ம் 1 ஹவர் கிட்ட போட்டோம் நாங்கள். 1 ஹவர் போட்டது இல்லாமல் நிறைய நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் அது போக போக தான் வருவாங்க.
அது கரெக்டான டைம் சொல்லணும். இந்த டைமில் நாங்கள் போடுவோம்.
அதுதான்ப்பா டைம். இன்னைக்கு தான் எப்படியோ அவர் ஃப்ரீயாக இருக்கிறன்றதுனால நான் போட்டேன். இல்லைன்னா இவ்வளோ நேரத்துக்குலாம் படுத்து டயர்டாக இருக்குது, தூங்கிடுவார் அவர். சரி கொஞ்ச நேரம் போடலாம் லைவு அப்படின்ட்டு தான். ஷார்ட்ஸ்லாம் நிறைய விட்ருக்குறோம், கண்டிப்பாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா 2 அண்ணனுங்க வந்து அன்னைக்கு நான் லைவில் சொன்னேன்னு சொன்னதுக்கு உடனே கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க ஷார்ட்ஸுக்கு. அந்த அண்ணனுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் கண்டிப்பாக பார்த்துட்டு ஷேர் பண்ணிகிட்டே வாங்க நம்ம வீடியோ.
அது யாருது பாப்பா அது?
தெரியல, யாருன்னே தெரியல. மேலே தூக்கணும், மெசேஜ் போயிடுச்சு.
அதான் யூடியூப்ல தான் பாப்பா அது.
ஜீவா கானக்கி.
நான் எந்த மட்டும் இப்போலாம் பார்க்கறது கிடையாது. மற்றவங்க லைவ்லேயும் போய் சப்போர்ட் பண்ணுறேன், மற்றவங்க வீடியோவும் போய் பார்த்துட்டு தான் வரேன். நான் எனக்கு தெரிஞ்ச அக்காங்க வரைக்கும் பார்க்குறேன் வீடியோ. அப்புறம் மணிக்கனி வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களது பார்ப்பேன். இப்போ ட்ரெண்டாக இருக்கிறது மணி தான். அந்த அண்ணா வீடியோவும் பார்ப்பேன். அண்ணனா தம்பியா தெரில, அவர் வீடியோவும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
பிரசாந்த் பாரு, ஏ உனக்கு தூக்கம் வராதா டியா?
தூக்கம் வரலடா, ஏன்டா நீ எல்லாம் கேட்குற? டீ கூப்பிட்ற அளவுக்கு உனக்கு அவ்வளோ அதிகாரம் கொடுத்தது யாருடா சொல்லு? ஏன்டா கம்யூனிட்டி பையலே, ம் உன்னெல்லாம் என்ன பண்றது? வீட்டுக்காரர் இருக்கும்போதே என்ன டீ போட்டு கூப்பிடுறேன் ஏன்டா?
பல பைத்தியக்காரனுங்க வரானுங்க.
ம் உன் பொண்டாட்டி இல்லடா டீ கூப்பிடுறதுக்கு.
அவங்க அம்மாவை கூப்பிடு.
ஏன்டா டே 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 டேய், உன்னெல்லாம் திட்டவே கூடாது. இப்போ என் பையனை விட்டானா உனக்கு அடிச்சானா 2000 கொடுப்பான் உனக்கு. கூப்பிட்டா உன்னை அவன் அசிங்க அசிங்கமா கேட்டு விட்டுருவான் எங்க பையனை.
அன்பு, ஏ உன் சிரிப்பு அழகு.
அப்படியாடா?
ஆஹா, அன்புன்றது வேற ஒருத்தர். பிரசாந்த், அப்போ இது சோஷியல் மீடியா. அப்போ எதுக்கு சோஷியல் மீடியா? சோஷியல் மீடியா வந்தால் தம்பி நீங்கள் இந்த மாதிரி டீ போட்டு பேசுவீங்களாப்பா?
ஆமா. ஏன் சோஷியல் மீடியால இருக்கிறவங்க எல்லாமே ஒட்டியாடா டேய் போட்டா மூடிக்கின்னு நீ போய் படுறா, உனக்கு தூக்கம் வந்தா.
உசைன் வாங்க சென்னை மாமியா. உசைன் பத்தியா, பாய் பத்தியா, மாமியா.
ம். வாங்க ஹுசேன் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
பாஸ்கரன் ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா?
பாஸ்கரன்
வேஸ்ட்டா வந்து என்னை நீ டீ போட்டு கூப்பிட்டு தேவையில்லாத உங்க அம்மாக்கு உன் பொண்டாட்டிக்கெல்லாம் திட்டுற மாரி நீ தானே வச்சுக்கின. பாவம் அவங்க எங்கேயோ இருப்பாங்க. நீ பேசின வார்த்தைகளுக்கெல்லாம் அவங்களுக்கு எதுக்குடா திட்டு வாங்கி வைக்கிற? உனக்கு டைம் ஆயிடுச்சு, தூங்கணும்னா போய் கம்முன்னு படுத்துட்டு மூடிக்கிட்டு தூங்கு. புரியுதா சொல்றது? எங்களுக்கு தூக்கம் வரல. நாங்கள் ஒரு சேனல் வச்சிருக்கோம், லைவ் போட தான் செய்வோம். மூடிக்கிட்டு பார்க்கறது இருந்தா பாரு, இல்லைன்னா போய்கிட்டே இரு.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? ஃபாகத் கேளுங்க ஃபாகத். வசந்தி தீபா ஹாய் சொல்றாரு. ஹாய் சொல்றாங்க.
ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. வசந்தி தீபா ஹாய், எப்படி இருக்கிறீங்க? வாங்க.
உசைன் போறான்.
வெறுப்பேத்துறாங்கப்பா வீடியோல வந்து.
உசைன் உங்க பேர் என்னம்மா? நீ மாமி.
ஹுசைன், என்ன ஹுசைன்?
என் பேர் வந்து ஷானுப்பா.
வசந்தி தீபா சூப்பர் அப்படின்றாங்க.
ம், சூப்பர்.
வசந்தி தீபா என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
ஆமா, சாப்பிட்டீங்களா? பாருங்க எப்படி கமெண்டாட்டிங்க வந்து தப்பு தப்பா கமெண்ட் பண்றாங்க. மாமியா அவன் மாமா. ம், அவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இருக்காது. இப்படிதான் பண்ணிட்டு இருப்பானுங்க.
நான் ஆல்ரெடி மூடிக்கு தூங்குறேன், நீ அதை சொல்லாதடியா.
அவனை பிளாக் பண்ணுவோம்ப்பா.
பிரசாந்த்.
இந்தா.
ஏய் ஃபஹத், ஒரு பூவே திமிரா கூப்பிடுவோம், அது பூ என்ன பூ? ஃபஹத் ஏதோ கேள்வி கேட்குறாரு. சாப்பிட்டாச்சு, என்ன டின்னர் சகோதரி? ராஜாராம் கேட்குறாரு. என்ன விடு.
ராஜாராம் அண்ணா, நாங்க சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா, கார சட்னி, தோசை சாப்பிட்டோம்ண்ணா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
பிரசாந்த் பிரசாந்த். ம், நேரா இவனுங்க வரமாட்டேன்றானுங்களா?
அவனுங்கெல்லாம் அப்படிதான் கைதிங்க விடு. அவனுங்கெல்லாம் அப்படிதான் பேசுவானுங்க.
சரி,
அவனுங்களுக்கெல்லாம் தெரியாது. என்ன பாப்பா கொசு இருக்குதுங்க.
ஏகப்பட்ட கொசு, அந்த சின்ன கொசுங்க இருக்குது.
அதான் இங்கேயே அடிச்சிட்டா போயிடும். ம்.
ராஜாராம் என்ன சாப்பிட்டீங்க சகோதரின்னு கேட்குறாரு.
அதான் கார சட்னி சாப்பிட்டோம்னா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
ஃபஹத் அக்கா சிகப்பு கலர்ல பொட்டு வைக்க வேண்டியது தானே, எதுக்கு பச்சை கலர் அப்படின்னு ஃபஹத் கேட்குறாரு.
ஆமா தம்பி, என் வீட்டுக்காருக்கு பச்சை ரொம்ப பிடிக்கும். அதனால வச்சிட்டு இருக்கிறேன்.
ஓ, இவர் வந்து மாமி நாங்கள் தமிழ் ஆட்கள்ல முஸ்லீம் பாய் வீட்டு ஆளுக்கு மாமின்னு தான் கூப்பிடுவோம் சரியா? நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். சரி
இல்ல, உங்களுக்கு நான் எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஹுசைன், உங்களுக்கு சொல்ல ஹுசைன்.
இன்னொருத்தவன் வந்து தப்பா கமெண்ட் பண்ணல, அவனுக்கு தான் திட்டினேன் மாமா பையல அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபஹத் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால் பதிலே வரல.
என்ன ஃபாஹத் கேட்டீங்க கேள்வி சொல்லுங்க.
ஆஹா, அக்கா சிகப்பு கலரில் பொட்டு வைக்க ஒரு இது ஏதோ கேள்வி கேட்டார். ஒரு பூ திமிரா கூப்பிடுவோம், அந்த பூ என்ன பூ? செருப்பா? திமிரா கூப்பிடுற பூ என்னது தெரியலையேப்பா.
திமிரா
ஃபஹத் நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லிருங்கப்பா. அந்த அளவுக்கு அர்த்தம்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா. அதனால தான் அவனுங்க தப்பு தப்பா கமெண்ட் பண்ண.
இவனை என்ன பிளாக் பண்ண முடியல இந்த பிரசாந்த் இவனெல்லாம் என்ன பண்ணுறது? ஐடி
இரு பாப்பா, நான் எடுத்து தரேன். அது பிளாக் பண்றது கொடு.
இல்லை, ரிமூவ் பண்ணிட்டேன் இந்த கமாண்டு. அடுத்த வாட்டி பிளாக் என்ன காட்டுது.
இரு, இது அதோ இந்தா எவந்து பிளாக் பண்ணும்.
இல்லை இல்லை, பண்ணிட்டேன் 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 பண்ணியாச்சு பண்ணியாச்சு பண்ணியாச்சுப்பா. அவனை ரிமூவ் பண்ணிட்டேன்.
ம்.
பார்க்கலாம். ராஜாராம் நான் சாம்பார் சாதம் வித் கர்ட் ரைஸ் சாப்பிட்டாராம் ராஜாராம்.
சாம்பார் சாதம் மேட்ரிக்ஸ் சாப்பிட்டீங்களா?
ஹார்ட் கில்லரா அக்கா ஏன் இவ்வளோ அழகா இருக்க உம்மா. ஓ, அடுத்த பொன்னாடை வந்துச்சு. டேய், உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணியே இல்லையாடா? ஆ,
இவனுங்கோசரமே நம்ம பயந்துட்டு லைவ் போடக்கூடாது பழகுது.
இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறது? இவனுங்கெல்லாம் ஆம்பளைங்களா இல்லை?
உங்க வீட்ல எல்லாம் பொண்டாட்டி எல்லாம் இருக்கவே இருக்காதாடா? அக்கா தங்கச்சிங்க இருக்க மாட்டாங்களா? அவங்க கூட எல்லாம் நீங்க பொறந்திருக்க மாட்டீங்களா? பொறந்தா இப்படிலாம் பேசுவீங்களா? அழகு ரசிக்கிறது தப்பு இல்லடா. அடுத்தவன் பொண்டாட்டிய பார்த்து தப்பா பேசுறதுதானே தப்புடா மாமான் பையல.
ராஜாராம் நான் சாம்பார் சாதம் வித் கர்ட் ரைஸ். சாம்பார் சாதம் சாப்பிட்டாரா ராஜாராம் அண்ணன்?
சாம்பார் சாதம் சாப்பிட்டீங்களாண்ணா?
இவனுங்க பண்ணுறதுனால நல்லா கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கூட நல்லபடியாக பேச முடியல.
ஆமா. பாருங்க, திட்டிட்டே இருந்தா எதனா லைவ் பாருங்க எப்படி இருக்குது. அவனுங்க பண்றது எனக்கும் காமெடியா தான் இருக்குது. இருந்தாலும் ம்.
ஏய்,
அவன் அமுச்சா அனுப்பிட்டோம் பாப்பா. நீ அவனுக்கு
இல்லை, இவனை எப்படி பிளாக் பண்ணுறது? டேய் ஏன்டா டேய், இது எப்படி பண்ணுறது? பின் மெசேஜ் பண்ணலாமா? ஃபஸ்ட்லாம் வருமே, ஏன் இதில் வர மாட்டேங்குது?
இருமி அதை எடுத்து தரேன்.
ம்,
இதுதான் மீ. இது வந்து அதை ரிமூவ் பண்ணுவேல நீ. இதுலேருந்து எடுத்தேன் நான். எடுத்து
அவன் பொண்டாட்டி என்ன குத்துருவான் போல அவன்.
<laughs>
அப்பா இன்னொன்று அனுப்பிச்சிருக்காங்கப்பா.
அவனை திட்டுப்பா அவனை. அனீச காமி அவன் திட்டுவான் பாரு.
வேணாம் வேணாம்.
பிளாக் ஆயிடுச்சா? அது இதுல மாத்திட்டு இருக்கிறான் இதுல ஃபுல்லா அவன்.
ஓ, அந்த பதிலுக்கு வாடா மல்லியா அந்த அவர் சொன்னார்ல ஃபாகத் அது.
ம்.
அழகுன்னு ஒருத்தவங்க ஹாய்ன்னு போட்டுக்கிறாங்க. மறுபடியும் அந்த நாய் வந்தால் சொல்லு.
ஹாய். தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், உன் ஐடி தேடி என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கம்முன்னு போயிட்டு மூடிட்டு போயிட்டு படுத்துரு.
ஏய், அந்த நாய் திருந்தாது போல, அந்த நாய் பண்ணிக்கினே இருக்குது.
ஏண்டா டேய் போ, லைவ்ல பேசக்கூடாது தப்பு.
ஆ,
அப்புறமா
முன்னாடிலாம் வருமே, அது ஏன் வர மாட்டேங்குது?
எடுத்துடலாமா லைவு?
கட் பண்ணுறியா? அந்த நாயால் நமக்கு டென்ஷன் தான்.
அது பழனிசாமி அப்பா என்ன பண்றாங்க? இல்லை இல்லை, சரி இது பண்ணிட்டா.
ம்.